ஆமோஸ் புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அது என்ன சொல்லுன்னா, வருங்காலத்தில் ஒரு பஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பஞ்சம் என்னன்னா ஆகாரத்தினால அல்ல, தண்ணீர் இருக்க பஞ்சம் இல்லை, தேவனுடைய வசனத்துக்கு ஒரு பஞ்சம். இது நாங்கள் வந்து மென்ஸ் ஃபெல்லோஷிப்பில் பேசியிருக்கோம். ஆண்டவர் எனக்கு உணர்த்தின காரியத்தை சொல்கிறேன். இந்த காடோட வேர்டு, அதுக்கு ஒரு பெஸ்டிலன்ஸ், ஒரு பஞ்சம் வருது அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஓகே, நார்மலாக நான் என்ன யோசிச்சிருந்தேன்னா, நிறைய நல்ல வார்த்தைங்க இருக்குது, சில நல்ல வார்த்தைங்க வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சு வச்சுருந்தேன். But when we understand there is a pestilence, we will be starving for the word of God அப்படின்னா, அங்கே வார்த்தை இல்லாட்டி விடுதலையே கிடையாது. அந்த வார்த்தை இல்லாட்டி சுகமே கிடையாது, அங்கே ஹீலிங் கிடையாது. ஆண்டவர் வார்த்தையினால வானத்தையும் பூமியும் சிருஷ்டிச்சாரு. ஸோ அவர் வார்த்தை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஹோப்பே கிடையாது, வேற எந்த ஒரு சுச்சுவேஷனும் கிடையாது. எல்லாமே ட்ரைனஸ், எல்லாமே அந்தகாரம், எல்லாமே வெறுமை, ஒரு நம்பிக்கை இருக்காது. அங்க தேவனுடைய வார்த்தை ஒரு காலத்துல பஞ்சம் வரும். ஆனா நல்ல செய்தி என்னன்னா, இன்னைக்கு அந்த வார்த்தை நம்மோட இருக்குது. நம்ம கையில இருக்க இந்த வேதம், அங்க ஹீலிங் இருக்கு, அங்க தேவனுடைய பவர் இருக்கு, வல்லமை இருக்கு. இத்தனை ஒரு ப்ரீஷியஸ் ட்ரெஷர் அப்படின்னு ஆண்டவர் கையில கொடுத்திருக்கிறது the Holy Bible. We know the value of this precious book. ஐயா சொன்ன மாதிரி அந்த இடத்துல இருளா இருக்க இடத்துல வெளிச்சமா தேவனுடைய வார்த்தை வந்தா அந்த வார்த்தையில எல்லாமே இருக்கு. என்னுடைய வாழ்க்கை, உங்க வாழ்க்கை, our life is inside the word of God.